அன்னை பர்னிச்சர்ஸ், அன்னை திருமண சீர்வரிசை பொருட்கள், டிவி, ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின் உள்ளிட்ட இருநூற்றுக்கும் மேற்பட்ட பொருட்கள் அடங்கிய திருமண சீர்வரிசை ரூபாய் தொண்ணூத்தி ஒன்பதாயிரம் மட்டுமே. தமிழகம் முழுவதும் இலவச டோர் டெலிவரி. தொடர்புக்கு ஏழு ஐந்து ஐந்து பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்று நான்கு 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 பூஜ்ஜியம், ஒன்பது மூன்று நான்கு ஐந்து பூஜ்ஜியம் நான்கு நான்கு பூஜ்ஜியம் நான்கு நான்கு.
இவரோட சுயநலத்திற்காக இந்த தமிழ்நாட்டையே வந்து நாசமாக்கிட்டு இருக்காங்க. அதனால தான் இன்னைக்கு இத்தனை கொலைகள், கொள்ளைகள், சாராய சாவுகள். தமிழை பற்றி பேசி பல அரசியல் தலைவர்கள் இருக்கான். ஆனால் அவன் எல்லாம் பல கோடி சம்பாதிச்சுட்டு அவன் பாட்டு ஒதுங்கிட்டான்.
மதுரையில வந்து நாம் தமிழர் கட்சியுடைய நிர்வாகி வந்து ஒரு ஒரு வெட்டி கொல்லப்படுறாரு. இதுக்கு முன்னாடி கன்னியாகுமரியில அந்த மாதிரி ஒரு நடந்திருக்கு.
கட்டுக்கோப்பா இரும்பு குரமாக கொண்டு நான் நடக்குவேன்னு சொல்றதெல்லாம் இன்னைக்கு பித்தளை தகரத்து கூட லாக்கி இல்லாமல் போயிடுச்சு. முதலமைச்சரை வந்து தமிழ்நாட்டில் முட்டு சந்தில் கொண்டு போய் நிற்க வைக்கிறதுக்கான முயற்சிகளை இந்த அதிகாரிகள் ஏதோ யாரோ ஒரு இயக்கத்துக்கு வேலை செய்கிறாங்க.
ம்.
மந்திரிகளுக்கு ஒரு மண்ணும் தெரியாதுங்க. ஏதோ வந்து காசு அடிக்கணும், பணம் பண்ணணும், அந்த நோக்கம் மட்டும் தான் மந்திரி வச்சிருக்காங்க.
ம்.
உங்களை சுத்தி ஒரு வட்டத்தை போட்டுக்கிட்டு உங்களுக்கு ஒண்ணுமே தெரியாத, பார்வை தெரியாத மாதிரி இவனுக்கு வழ வழக்காப்பு மாதிரி நடத்துறாங்க உள்ள வச்சுக்கிட்டு.
ம்.
அது அவ்வளவும் ஆபத்து. சாதாரணமாக ஒரு ஃபோன் எடுத்து இவனுக்கு ஃபோனை போட்டு கொடுத்துட்றானுங்க. என்னம்மா நான் தான் முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் பேசுறேன் அப்படின்னா போதாது.
ம்.
குற்றம் செய்யறான் இல்லையா, குற்றம் புரியறான் இல்லையா, கொலகாரன் இருக்கான் இல்லையா, சாராயம் விற்கிறான் இல்லையா, கள்ளக்கடத்துல கடத்துறான் இல்லையா, இதோ பிரவுன் சுகர் கடத்துறான் இல்லையா, அவனை டேப் பண்ணுங்க.
ம்.
சமூகத்துல உடைய நான் சமூகத்தின் மீது இருக்கிற அக்கறையில நாங்க வந்து பேசுறோம். அதை கையாளுறதுல பொய் வழக்கு போடணும்னு நினைக்கிறாங்க. இதெல்லாம் ஒரு வழக்கு. அதுவும் குறிப்பாக வந்து பிசிஆர் ஆக்ட். இந்த பொய் அற்பத்தனமாக காவல் ஆய்வாளர் அந்த வீடியோவெல்லாம் பதிவு பண்ணி இன்னும் அடுத்தடுத்து வீடியோக்கள் வர ஆடியோக்கள் வரப்போகுது.
இல்ல, இதெல்லாம் வந்து அவர்கிட்ட எப்படி போச்சு? திருச்சி சூர்யா சிவாவுக்கும் இந்த ஆடியோ எப்படி கிடைச்சது?
புரோக்கரை பற்றி தயவுசெய்து புரோக்கரை பற்றிலாம் எனக்கு பேசி டைம் வேஸ்ட். என்னை பொறுத்தவரையும் சாட்டையுடைய வளர்ச்சி வேற, சாக்காடையோட போய் நிற்கிறது நீ சண்டை போடுறது வேற. திருச்சி சூர்யாவை பல நாட்கள் பல விஷயங்களில் வெவ்வேறு விதங்களில் அவர் கைது செய்யப்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. காத்துருங்க, நம்மளாம் எதுவும் அவசரப்பட வேண்டாம். பிரகாசமாக எரியக்கூடிய விளக்கு வந்து அணையறதுக்கு தான்ன்றது தம்பிக்கு தெரியாமல் இருக்குது.
saattai வலையொலி நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மிடையே இணைந்திருப்பவர் பத்திரிகையாளர் திரு வாராகி அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் சகோதரா.
இப்போ அண்மையில வந்துட்டு சில ஆடியோலாம் ரிலீஸ் ஆயிருக்கு. குறிப்பாக அந்த திருச்சி சூர்யா சிவா அவர்கள் வந்து சில ஆடியோ லீக் பண்ணியிருக்காரு. குறிப்பாக ஒரு இயக்குனர் அமீர் அவர்களுடைய ஆடியோ. இந்த ஆடியோ லீக் வந்து காரணம் வந்து வருண் ஐபிஎஸ் அப்படின்னு குற்றம் சாட்டப்படுது. இவங்களுக்கு என்ன கனெக்ஷன் இருக்கும் சார்?
அதாவது திருச்சி சூர்யாவை பற்றி நம்ம பேசவே கூடாதுன்னு நான் பல இடங்களில் நினைக்கிறேன். ஏன்னா நான் கடந்த முறை வந்து அவர் திமுக விட்டு வெளியில் வந்து பிஜேபியில் ஜாயின் பண்ணும் போதே நான் வந்து பிஜேபி சகோதரர்கள் சொன்னேன், இவர் என்றைக்குமே விசுவாசமாக இருக்க மாட்டார். யார்கிட்டயும் பாஜக யாருக்குமே விசுவாசமாக இருக்க மாட்டார்.
பாஜகவுக்கு மட்டுமல்ல எல்லாத்துக்குமே சேர்த்து சொல்றீங்க.
திமுகவில் இவருக்கு பெரும்பங்கு பல விஷயங்களை இவருக்காக வந்து இவருக்காக ஆதரித்த சில நபர்கள் கூட அவருக்கு இவர் வந்து எதிராக தான் வேலை செஞ்சுருக்காரு.
இல்ல, கனிமொழிக்கு ஆதரவாக பல இடங்கள் அவர் பேசியிருக்காரு.
கனிமொழிகள் மாசமானால் ஏதாவது தொகை கொடுக்குறாங்க, அதனால் பேசுவார்.
ம்.
கனிமொழிக்கு இன்னைக்கு வரையும் பேசுவார். அதுவே ஒரு நாள் ஆதரவாக மா குரல் கொடுத்த வாய் வந்து நார நாரவாயாக மாறும்.
ம்.
எப்படியாவது பாரு பார்க்க தானே போகிறீங்க, டெய்லி கொடுக்குற மாதிரியாத்தான் இன்றைக்கி வந்து தரலன்னா வந்து ஏறத்தான்ற மாதிரி அந்த மாதிரி ஒரு சம்பவம் அந்த அம்மையாருக்கு நடக்க வாய்ப்புகள் இருக்குது.
ம்.
நான் தெளிவாக சொல்கிறேன், சூ திருச்சி சூர்யா பற்றி பேசணுமா வேண்டாமா அப்படின்றது ரெண்டாவது. ரெண்டாவது, அந்த இவருடன் கைப்பற்றப்பட்ட saattai duraimurugan கைப்பற்றப்பட்ட இரண்டு மொபைலையும் போலீஸ் வாங்கிக்கிட்டாங்க.
ம். ஆமா.
நீதிமன்றத்திலே முடியாதுன்னு சொன்னால் திருப்பி ரிட்டர்ன் ப்ராப்பர்ட்டி போட்டு வாங்கணும்னு சொல்கிறாங்க இவங்க.
ஓகே.
அவன் கேஸே நிற்கலையே. காவல்துறையே காரி உமிழாத குறையாக இது ஒரு கேஸ்ன்னு எடுத்துட்டீங்களா அப்படின்ட்டு இந்த வடிவில் ஒரு படத்தில் தங்களுக்கு தெரியாத ஒன்றும் இல்லை அப்படின்னு கேட்பார், பார்த்துருக்கீங்களா?
ம். ம். ஆமா.
உடனே முகம் சுழிச்சு சிங் அப்படின்வார். அந்த மாதிரி ஒரு காரி உமிழாத குறையாக காவல்துறையில் கொண்டு போன அதிகாரியை அசிங்கமாக பேசி தான் அனுப்பினாங்க. இதெல்லாம் ஒரு வழக்கு, அதுவும் குறிப்பாக வந்து பிசிஆர் ஆக்டு,
வன்கொடுமை தடுப்பு சட்டம் போறோம்.
இதெல்லாம் எவ்வளோ மோசமான வன்மம்ன்றது நினைக்கிறேன். ஏங்க, சாட்டை என்ன உங்களை வந்து ஒரு பிரச்சாரத்தில் அவருடைய பாணியில் அவருடைய ஸ்டைலில் ஏற்கனவே பாடப்பட்ட பாட்டுகளில் தான் அவர் வந்து இரு கடந்த இருபது வருஷம் இருபத்தஞ்சி வருஷமாக எனக்கு தெரிஞ்சு ஜெயலலிதா அம்மையார் காலத்துக்கு முன்னாடி இருந்தே அந்த பாட்டுகள் வந்திருக்குது.
ம்.
நான் பல மேடைகளில் அதை பார்த்துருக்குறேன், திமுக அதிமுக மேடையில், திமுக விமர்சனம் செய்கிற மேடைகளில். இன்னும் சொல்லப்போனால் அது போன்ற பாடலை பாடினா உடனே வந்து நான் வந்து கைது செய்வேன் அப்படின்றது இது வந்து ஒரு எதுக்காக இது பின்புலமாக யார் இருக்கிறா? ஏன்னா நீங்கள் வருண் அவர்களை பற்றி சொன்னீங்க, திருச்சி எஸ்பி. திருச்சி எஸ்பி வருண் அவர்களை பொறுத்தவரையும் நான் எனக்கு அவர் பெரிய பழக்க வழக்கம் கிடையாது.
ஓகே.
ஆனால் ஒரு நல்ல திறமையான அதிகாரி, மிக திறமையான அதிகாரி. எனக்கு அவர்கிட்ட பல்வேறு விஷயங்கள் எனக்கு பிடித்த விஷயங்களை ஒன்று என்னன்னு கேட்டிங்கன்னா, அவர் திருவள்ளூர்ல எஸ்பியாக இருக்கும்போது ஒரு பெண்ணை வந்து பாலியல் பலாத்காரம் செய்கிறாங்க.
திருவள்ளூர்ல.
ஆமாம், அப்போது அந்த பெண் வந்து தன்னை காப்பாற்றி காப்பாற்றிக்கிறதுக்காக அந்த ஆயுதத்தை எடுக்கிறான்.
ம்.
எடுத்து அந்த மேலே குத்துறான், அவன் கொலை பண்ண இறந்துடுறான்.
ஓகே.
இற ஆமாம், தற்காப்பு பண்ணுறாங்க.
தற்காப்புக்கான ஒரு கொலை. ஓகே.
இதை முதல் முதல்ல பண்ணி காமிச்சவர் தமிழ்நாட்டில் யாருன்னு கேட்டிங்கன்னா, திருநெல்வேலியில் இதே மாதிரி ஒரு சம்பவம், திருநெல்வேலியார் மதுரைன்னு நினைக்கிற சரியா ஞாபகம் இல்லை, அஸ்ரா கார்க் இப்போ வந்து வடக்கு மண்டல ஐஜிஆர் இருக்காரு பாருங்க, அவர் வந்து அந்த மாதிரி ஒரு பெண்ணுக்கு ஏற்படும் போது ரிமாண்ட் பண்ணாமல் வந்து இவருடைய காவல்துறையிலேயே அதுக்கான ப்ரொவிஷன் இருக்குன்னு சொல்லி நிரூபித்து காமிச்சவர் இருக்குன்னு சொல்லி.
ம். ஓகே. ஓகே. ஆமா. ஐபிசில அப்படி ஒரு ப்ரொவிஷன் இருக்குங்க. Yes.
அதே மாதிரி தான் நம்ம இவர் இருக்காங்களே திருச்சி வருண் எஸ்பி வருண்குமார் அவர்கள் வந்து இது போன்ற விஷயங்களை செஞ்சார்.
ஓகே.
அந்த மாதிரி பல விஷயங்களை என்னால் பா சொல்ல முடியும்.
ஓகே.
அவர் இருக்க பீரியடில் வந்து மணல் கொள்ளைகள் வந்து உள்ளே வர முடியல, பண்ண முடியல.
ஓகே.
இப்படி பல்வேறு விஷயங்கள் இருக்குது. ராமநாதபுரத்தில் பார்த்தீங்கன்னா பெரும் அதிர்ச்சிக்குரிய விஷயங்கள்லாம் நடந்துச்சு.
ம்.
அதையெல்லாம் வந்து அவரை ஒரு டீம் வந்து வன்மம் பாட்டி உடனடியாக அவரை வந்து தவறுதலான ரிப்போர்ட்லாம் போட்டு அனுப்புனாங்க.
ஆனால் அப்படியாப்பட்ட ஒரு நபர் சாட்டைக்கு அவருக்கு ஒன்றும் நேர் எதிரி கிடையாது, விரோதம் கிடையாது, மற்ற காவல்துறை இருக்கக்கூடிய வன்மம் கூட அவருக்கு இருக்க கிடையாது. ஆனால் மேலேருந்து சில அதிகாரிகள் உத்தரவு போட்டால் செஞ்சு தான் ஆகணுன்ற கடமை, இந்த உபேத ஆர்டர்னு சொல்லுவாங்க இல்லையா, அப்படியாப்பட்ட விஷயங்கள்ல ஏதோ ஒரு விதத்தில் அவருக்கு திசை திரும்பிட்டாங்க திருப்பிட்டாங்கன்றது தான் என்னுடைய இது. ஆனால் இந்த வீ ஆடியோ வந்து அந்த குறிப்பிட்ட அந்த காவல் ஆய்வாளர் கைது பண்ண வந்த காவல் ஆய்வாளர் இவர் என்னெல்லாம் ரெக்கார்டிங் ஆட்டோ, இப்போ தான் எல்லா ஃபோன்லையுமே ஆட்டோ ரெக்கார்ட் இருக்கு.
ஆமா.
இல்லை வாட்ஸ்அப்பில் சில விஷயங்கள் பேசியிருந்துருக்கலாம்.
ம்.
இப்போ எனக்கு தெரிஞ்சு நான் விசாரிச்ச அடிப்படையில் வாய்ஸ் நோட்டை சொல்கிறேன்.
வாட்ஸ்அப் வாய்ஸ் நோட்ட சொல்றீங்க. எஸ்.
அதே மாதிரி எனக்கு தெரிஞ்சு வந்து கிட்டத்தட்ட அவர் வந்து ஒரு இருபது இருபத்தஞ்சி ஆடியோ வந்து குறிப்பாக எடுத்திருக்கிறாங்க.
ம்.
அதில் குறிப்பாக யாராட்டெல்லாம் பேசப்பட்ட விஷயங்களோ இல்லை வாய்ஸ் ஓவர் கொடுத்ததாவோ அதை சொன்னாங்க. அதையெல்லாம் ஒரு தனி மனிதனுடைய விஷயங்களில் காவல்துறைக்கு என்ன தேவையோ அதை நீங்கள் எடுத்திருந்தீங்கன்னா பரவாயில்ல.
ஓகே.
இன்னொருவர் இன்னொருவரும் பேசுறார். அமீர் வந்து ஒரு விஷயத்த சொல்றார். எனக்கும் நானே எனக்கு அமீர் மீது பல்வேறு விதமான கருத்து வேறுபாடு. ஏன்னா அண்ணன் சீமான் அவர்களும் அமீர் அவர்களும் வந்து இணைந்து நின்று தான் இந்த இயக்கத்துக்கு போராடிய, தமிழ் மண்ணுக்காக, தமிழ் இனத்திற்காக, குறிப்பாக வந்து இலங்கை தமிழருக்காக குரல் கொடுத்து ரெண்டு பேரும் இணைஞ்சு தான் சிறைச்சாலைக்கு போனாங்க.
ம். ம்.
அவங்க மேலே குண்டாஸ்கள் பாயப்பட்டுச்சு.
எஸ்.
ஆனால் அதுக்குள்ள ஒரு சில வருத்தங்கள் இருக்குது. அந்த நட்பு என்பது வருத்தம் இருக்கும், குடும்பம்னா வருத்தம் இருக்கும், வேற சூழ்நிலைகள் இருக்கும்.
ம். அரசியல் நிலைப்பாடுகளையுமே வருத்தங்கள் இருக்கலாம் சார்.
அதை வந்து சாட்டை அவர்களுக்கு வந்து அவருடைய தொ தொலைக்காட்சிக்கு அவர் அழைப்பு கொடுக்கறதுக்காக கூப்பிடும் போது தான் உங்கள் தம்பிகள்லாம் இப்படி இருக்கு நினைக்கிறாங்க, நாங்கள் வந்து எனக்கு அவருக்கு இது பண்ணல, அவருடைய நிலைப்பாடு வேறு என்னுடைய நிலைப்பாடு வேறுன்றதா தான் ஒதுங்கி இருக்கும், உறவுகள் இருக்கணும் அப்படின்றது தான் அது ரொம்ப தெளிவாக சொல்லப்பட்டுச்சு.
ம். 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 எஸ். இல்ல அதுலயுமே அவர் தெளிவா சொல்றாரு. நாம் தமிழருடைய நிலைப்பாடு என்பது எனக்கு கடந்த காலத்துல இருந்தது உண்மை. அதுல இருந்து நான் இப்ப கொஞ்சம் மாறிட்டேன். அல்லது சில மாற்று கருத்துக்கள் இருக்குன்னு தெரிவிச்சிருக்கேன் அப்படின்னு.
சகோதரா, அண்ணன் சீமான் அவர்களை நான் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு இருபத்தைந்து ஆண்டு காலமாக நான் பார்த்துட்ருக்கேன்.
ம். ஓகே.
அவர் திரைப்படத்தில் இருக்கிற காலகட்டத்திலேருந்து அவர் நான் பார்த்துட்ருக்கேன்.
ஓகே.
இன்னும் சொல்லப்போனால் வந்து எனக்கு எங்கே நெருக்கமாச்சுன்னு கேட்டிங்கன்னா, திருவாரூரில் வந்து நக்கீரனுடைய உதவி ஆசிரியர் தமிழ் ஆரூர் தமிழ்நாடான்ட்டு இருக்கார்.
ம். ஆமா. ஆரூர் தமிழ்நாடு.
அவர் தமிழ்நாடனுடைய த தந்தையாருடைய சாரி தாயாருடைய இறப்புக்கு வந்து நாங்கள் ஒரு நிகழ்ச்சி கலந்துக்கிறோம். அண்ணன் நான் பக்கத்து பக்கத்து ரூம்.
சரி.
கலைஞரே திருவாரூர் போனால் அந்த நட்ச அந்த ஹோட்டலில் தான் தங்குவார்.
ஓகே.
அதில் பக்கத்து பக்கத்து அவர் தங்கியிருந்தது கலைஞர் தங்கியிருக்கிற ரூமில் தங்கியிருந்தார் அன்னைக்கு.
ஓ! சரி, சரி, சரி.
அது எனக்கு வந்து கலைஞர் மேலே ஒரு நினைவு இருக்கணும்னு இருக்கா, அதை கூட நான் நோட் பண்ணி தான் வச்சுருந்தேன்.
ம்.
அந்த மாதிரி அவ்வளோ பெரிய விஷயங்கள் பண்ணி ஒரு ஒரு தமிழ்நாட்டில் ஒரு பெரிய மாற்றத்தை, அரசியல் மாற்றம் வேணும், தமிழர்கள் என்ற உணர்வு வேணுன்றது இதில் இன்னைக்கு பேசக்கூடிய ஒரு இயக்கம் மட்டும்தான். தமிழை பற்றி பேசி பல அரசியல் தலைவர்கள் இருக்கான். ஆனால் அவன் எல்லாம் பல கோடி சம்பாதிச்சுட்டு அவன் பாட்டு ஒதுங்கிட்டான், ஒதுங்கிட்டு மற்ற வேலைகளை பார்க்க போயிட்டான். ஆனால் இன்னைக்கு ஒடுக்கப்பட்ட சமுதாயத்துக்கும் குரல் கொடுக்குறாங்க, விவசாயிகளுக்கும் குரல் கொடுக்குறாங்க, தமிழ் இனத்துக்கும் குரல் கொடுக்குறாங்க. இப்படிப்பட்ட ஒரு அமைப்பு இன்னைக்கு தமிழ்நாட்டில் இருக்குது. நமக்கு ஒரு பெருமை சார்ந்த விஷயம். அவர் சில கருத்து வேறுபாடு, ஏன்னா அவர்லாம் ரொம்ப நெருங்கிய நண்பர்கள், அமீரும் அவர்களும் வந்து ரொம்ப நெருங்கிய அண்ணன் தம்பி உறவுகள் இருந்துச்சு.
ஆமா.
அவர் ரொம்ப டீசெண்டாக அமீர் சொல்லிட்டார், நான் ஒதுங்கி போயிடுறேன், வேண்டாம், நல்லா இருந்தால் நாளைக்கு தம்பிங்களை தான் பேசுவானுங்க, நம்ம ரெண்டு பேரும் ரெண்டு பேரும் ஃபோட்டோ எடுத்து செல்ஃபி எடுத்து போட்டது கூட ஒரு பெரிய விமர்சனமாக பண்ணிட்டாங்க, சம்பவம் வந்துச்சு.
ஏர்போர்ட்ல அப்படி ஒரு ஃபோ செல்ஃபி எடுத்து எஸ்.
ஏங்க நான் நாளைக்கு அமீர் அவர்கள் பார்த்தாங்கன்னா விரோதியா?
எனக்கு சில தகவல் கிடைக்குது, அது குற்றச்சாட்டு சொல்கிறேன். அந்த குற்றச்சாட்டு இல்லைன்னு அவர் மறுக்கிறாருன்னா முடிஞ்சு போச்சு, அதான் முடிஞ்சு போச்சு.
ஆமா.
அதில் ஒன்றும் வன்மம் நம்ம எதை வச்சுக்க போகிறது. நாளைக்கு இது அமீர் அவர்களை பார்த்தானா அதை தான் நான் சொல்ல போகிறேன்.
எஸ்.
எனக்கே அதான் சொல்ல வரேன். நாம் தமிழர்கள்ட்ட எனக்கும் சில கருத்து வேறுபாடுகள் எனக்கு வந்து அந்த இயக்கத்து மேலே இருக்குது. இயக்கம்னா அந்த கொள்கைகளில் சில விஷயங்கள் இருக்குது. அண்ணன் சீமான் அவர்கள் சில நேரத்தில் நிலை மாறி பேசுவார்ன்ற சூழ்நிலையோடு வந்து வருத்தப்பட்டிருக்கேன்.
ஓகே.
நான் நான் பல காணொலியே சொல்லியிருக்கேன். அது வேறு. ஆனால் இன்னைக்கு ஒரு மாற்று வேணும்னு நினைக்கிறதுக்கு வந்து தமிழ் மக்கள்கிட்ட மிகப்பெரிய சமுதாயத்தில் ஒரு எழுச்சி வேணும்னா ஒரு இந்த போன்ற நம்மளுடைய நாம் தமிழர் இயக்கத்தில் ஒருங்கிணைப்பாளர் சீமானால் மட்டும்தான் முடியும்னா அதுலேயும் நான் உடன் ரொம்ப தெளிவாக இருக்கிறேன்.
ஓகே.
புரியுதுங்களா? அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில வருத்தங்கள் இருக்க தான் செய்யும். இந்த போய் அற்பத்தனமாக காவல் ஆய்வாளர் அந்த வீடியோவெல்லாம் பதிவு பண்ணி இன்னும் அடுத்தடுத்து வீடியோக்கள் வர ஆடியோக்கள் வரப்போகுது.
இல்ல இதெல்லாம் வந்து அவர்கிட்ட எப்படி போச்சு? திருச்சி சூர்யா சிவாவுக்கும் இந்த ஆடியோ எப்படி கிடைச்சது?
புரோக்கரை பற்றி தயவுசெய்து புரோக்கரை பற்றிலாம் எனக்கு பேசி டைம் வேஸ்ட் பண்ண வேணாம்னு நினைக்கிறேன் பிரதர்.
ம்.
எனக்கு அவர் மேலே எனக்கு பேசுறதுக்கு எனக்கு இஷ்டம் கிடையாது. ஏன்னா நான்லாம் வந்து
இல்ல புரோக்கர்ன்ற மாதிரியான ஒரு கடுமையான வார்த்தையை சொல்வதற்கான காரணம் என்ன வரும்?
ஏங்க எதுலேயுமே அங்கே என்ன நடக்குது உங்களுக்கு தெரியுமா தெரியாது. அதான் சொன்னேன், அவரை பற்றி நான் பேச வேண்டிய அவசியம் ஏற்படக்கூடாதுன்னு நான் நினைக்கிறேன்.
ம். ஓகே.
ஏன்னா நான் வந்து பல இடங்களில் அந்த பெண்ணை பற்றி அந்த ஒரு ஏற்கனவே பிஜேபி வந்தவர் இவருக்கு அந்த பழக்க வழக்கங்கள் இருக்குது.
ம். ஓகே.
இது எப்படி பண்ணுறாங்கன்னா ஒரு சில அதிகாரிக்கு அந்த பழக்க வழக்கங்கள் இருக்குது. நான் சொல்கிறேன், ஒரு அதிகாரி சொல்கிறேன், இப்போ இவர் எந்த யார்கிட்ட பேசினாலும் அண்ணாமலை ஆடியோவே அவர்கிட்ட இருக்குது.
ம்.
ஒரு நாள் அது தேவைப்படும், அதுதான் வியாபாரம் பண்ணுறதுக்கு நினைக்கிறாரு. அப்படி தான் வந்து ஒவ்வொருத்தரையும் மிரட்டி ஏதாவது ஒன்று பண்ணணும்னு நினைக்கிறாரு.
ஸோ இது அரசியல் தலைவர்களை வந்து மிரட்டி அந்த மாதிரி பண்ற ஒரு பாணி.
ஆமாங்க, இன்னைக்கு வரையும் சொல்கிறாருங்க, யாரும் புகார் கொடுக்க மாட்டீங்க. அவர் தெளிவாக சொல்கிறாரு, பெண் பல பெண்களோட வந்து கேசவ விநாயகமா அவர் வந்து தொடர்பு இருக்காரு இருக்காருன்னு சொல்கிறாரு.
ஆமா. பாஜகவுடைய அமைப்பு செயலாளர். எஸ்.
அப்புறம் பல பேரை பற்றி குற்றச்சாட்டு சொல்கிறாரு.
ஆமா.
நான் அதையெல்லாம் அவாய்ட் பண்ணிட்டு போகணும்னு நினைக்கிறேன். என்னை பொறுத்தவரையும் சாட்டையுடைய வளர்ச்சி வேற, சாக்காடையோட போய் நிற்கிறது நீ சண்டை போடுறது வேற. அதனால வந்து சாக்காடை என்னைக்குலையும் எல்லா விதமான கலப்படமும் உள்ளே வரும். அதையெல்லாம் நம்ம தூய்மைப்படுத்துறது நம்ம வேலை கிடையாது.
கரெக்ட் தான். இப்போ இதுல வந்துட்டு saattai அவர்கள் மேல கைது நடவடிக்கை எடுக்கக்கூடிய இதே திமுக அரசு இந்த மாதிரி திருச்சி சூர்யா சிவா வந்து பல பேருடைய தனிப்பட்ட தகவல்களை வெளியிடுறாரு.
தன்னுடைய தேவைக்காக அந்த கா இந்த மாதிரி செயல்பாடு வருது.
ம்.
எனக்கு நீங்கள் பார்க்க தானே போகிறீங்க, இதுவும் ஒரு நாள் நடக்கும். அவர் வந்து திமுகவை பொறுத்தவரையும் திருச்சி சூர்யா அவர்களுடைய அப்பா திருச்சி சிவா அவர்கள் வந்து ஒரு, நான் அவரை பற்றி ஒரு நிறைய திரைப்படமே எடுத்திருக்கிறேன்.
திருச்சி சிவா அவர்கள். ஓகே.
சசிகலா புஷ்பா அவர்களும் திருச்சி சூர்யா அவர்களும் வந்து டெல்லியில் சண்டை இல்லைங்க, அதுக்கு முன்னாடி ஒரு உறவு இருந்துச்சு.
சண்டை நடந்தது. ஓகே.
அந்த உறவு எப்பறம் எது ரெண்டு
இல்ல அது பெரிய சர்ச்சையானது. நம்ம தனிப்பட்ட விஷயம் அதை பேச வேணாம் தவிர்க்கிறோம்.
இல்லை இல்லை நான் தனிப்பட்ட முறையெல்லாம் பேசல, நான் சினிமாவை பற்றி பேசுறேன், சென்சார் வாங்கியிருக்கிறேன் சரி படத்தை.
ஓகே. ஓகே. ஓகே.
நான் யாருடைய தனிப்பட்ட பிரச்சனை இல்லை. இரண்டு எதிர்கட்சிகளுடைய எதிரி கட்சியான இருக்கக்கூடிய ரெண்டு இயக்கத்துடைய துரு ஒரு மாநில உறுப்பினர்கள் வந்து ஒன்று சேர்றாங்க ஒரு இடத்துலன்னா நீங்கள் ஒரு கல்யாண வீட்டுக்கே போக முடியாது.
மாநிலங்களவை உறுப்பினர்.
நீங்கள் பார்த்துக்குங்க, அதிமுகவில் அம்மையார் இருக்கும்போது அண்ணா யாரும் இது கல்யாணத்துக்கும் நிச்சயதார்த்தத்துக்கும் உறவுகளை எதுவும் வச்சுக்க முடியாது.
ஆமா.
அப்படி ஏதாவது ஒரு விஷயம் நடந்துச்சுன்னா அடுத்த நாளே வந்து செய்தித்தாளில் பார்த்தாலும் நீக்கப்பட்டான்னு வந்துடும்.
ஆமா.
அப்படியாப்பட்ட எதிர் துருவமாக இருக்கப்பட்டவர்கள், அரசியல் எதிர்துருவமாக இருக்கப்பட்டவர்கள் எப்படி ஒருங்கிணைந்தார்கள் அப்படின்றது தான் இது. அதுக்கான அது தனி சொல்லியிருக்கேன்.
அதுக்கான பொலிட்டிக்கல் ரீசனா சொல்லியிருந்தீங்க. ஓகே.
அந்த மாதிரி வந்து அது சில கருத்துக்கள் இருக்கும் அவங்க அப்பாவுக்காக. ஏன்னா அவரை நான் இன்னும் திருச்சி சிவா நான் இன்னும் சில விஷயங்களை சொல்வேன்.
ம்.
அவருக்கு அந்த பெண்களை பற்றியான சில கருத்துக்களை வந்து அவர் சொல்லியிருக்காரு. அதாவதுன்னா மிக தெளிவாக ஆணித்தரமாக வந்து பார்லிமெண்ட்லேயே பேசியிருக்காரு. அந்த திறமையை நம்ம விட்டுடுவோம், அது வேற இது வேற. நம்ம பேச விமர்சனம் அவருக்காகத்தான் இன்னைக்கு அவர் பிடிச்சி உள்ளே போடாமல் பார்த்துருக்காங்க அல்ட்ரா திருச்சி சூர்யாவை.
அந்த ஆளுமைக்காக இவர் வந்து மன்னிக்கப்படுறாருன்னு சொல்றீங்க.
அந்த அந்த ஒரே விஷயம்தான் எனக்கெல்லாம் தெரிஞ்சு வந்து திருச்சி சூர்யாவை பல நாட்கள் பல விஷயங்களில் வெவ்வேறு விதங்களில் அவர் கைது செய்யப்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது.
ஓகே.
காத்துருங்க, நம்மளாம் எதுவும் அவசரப்பட வேண்டாம். கொஞ்சம் பிரகாசமாக எரியக்கூடிய விளக்குகள் வந்து அணையறதுக்கு தான்ன்றது தம்பிக்கு தெரியாமல் இருக்குது.
ஓகே.
ஆரம்பிப்போம்.
இப்ப தமிழக காவல்துறை வந்து ஒரு பக்கம் பழிவாங்கக்கூடியதற்கு அரசியல் ஆயுதமாக பயன்படுது அப்படிங்கிற ஒரு விமர்சனத்தை தாண்டி அது தன்னுடைய கடமையான சட்டம் ஒழுங்கையே பாதுகாக்க தவறிடுச்சு அப்படிங்கிற ஒரு விமர்சனம் வைக்கப்படுது. அது உங்களுடைய பார்வையில் எப்படி இருக்கு? குறிப்பாக நேற்று நாம் தமிழர் கட்சியினுடைய ஒரு நிர்வாகி வந்து மதுரையில வெட்டி கொல்லப்பட்டிருக்கு. ஸோ தமிழக காவல்துறை வந்து எப்படி செயல்படுது, அதை வந்து ஆளுகின்ற ஆட்சியாளர் எப்படி பயன்படுத்துறாங்க அப்படின்னு நினைக்கிறீங்க?
என்னை பொறுத்தவரையும் தமிழ்நாட்டில் வந்து தமிழக முதலமைச்சருக்கு வந்து பல விஷயங்கள் வந்து தன்னுடைய பார்வைக்கு போகாமையே நிறுத்தி வச்சு ஒரு நான்கு அதிகாரிகள் செய்யக்கூடிய தவறுகளை நான் வந்து சுட்டி காட்டிகிட்டே இருக்கிறேன் கடந்த ரெண்டு வருஷமாக.
தமிழக முதலமைச்சர் அல்ல, அவர் கீழே இருக்கக்கூடிய அதிகாரிகள் சொல்றீங்க.
அதிகாரிகள் அதை தான் சொல்ல வரேன். ஏன்னா கலைஞர் அவர்களுடைய அரசியல் என்பது வேறு, அவருடைய நிலைப்பாடுகள் வேறு.
ம்.
குறிப்பாக வந்து இது போன்ற எதிர்த்துப்போ கருத்துக்களையோ சுதந்திரம் சொல்லக்கூடிய ஒரு பத்திரிகையாளர்களையோ அல்லது வந்து சோசியல் ஒர்க்கர்களையோ, அதாவது நம்ம வந்து சமூகத்தில் போடக்கூடிய சில விஷயங்கள் எல்லாத்தையுமே யாருமே அவர் வந்து கைது பண்ண மாட்டார்.
ம். ஓகே. ம். ஓகே.
சும்மா ஒன்று ஒரு நாள் கைது பண்ணி, இதில் நானே உள்பட இருக்கேன், மூணு வழக்குகள் என்னை வந்து சும்மா போலீஸ் ஸ்டேஷனில் உட்கார வச்சு அனுப்பிச்சி விட்டுருவார் அனுப்பிச்சி விட்டுருவார் அவ்வளோதான், முடிஞ்சிச்சு.
ஓகே.
இந்த மாதிரி வன்மங்களை போட்டு பொய் வழக்கு போடுவது அந்த காலகட்டத்தில் அவர்கிட்ட இல்லை. அதை நான் பண்ண மாட்டார்.
இமீடியட் அரெஸ்ட்ங்கிறது பண்ண மாட்டாங்க அந்த மாதிரி. ஓகே.
கருத்து சுதந்திரத்தை சொல்ல விடுவார். ஏன்னா அவர் சொல்லாத கருத்துக்களை நம்ம சொல்லிட போகிறோம்.
ம்.
அது ஒரு குளோபல். நம்ம வந்து சின்னதாக கருத்து சொல்கிறோம், அந்த கருத்துக்கே வந்து அவரால் தாங்கிக்க முடியாத சக்திலாம் ஒன்றும் இல்லாமல் இல்லை.
ம்.
அப்படியாப்பட்ட ஒரு நபர், அவருடைய வழியில் பிறந்தவர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் ஆகிய மாண்புமிகு தமிழக முதலமைச்சர், இது போன்ற ஒரு நான்கு அதிகாரிகளில் வச்சு கையில் சொன்ன சொல்கிறாங்களோ அதுதான் இருந்துச்சு. நான் இந்த இடத்துல தமிழக முதலமைச்சருக்கு ஒரு நன்றியை நான் தெரிவிச்சுக்கணும். நான் கடந்த காலத்தில் நான் வந்து சொல்லிகிட்டே வரேன், இன்னைக்கு நாலு பேர் நீங்கள் வந்து சரியான விஷயங்களை இல்லாமல் பண்ணி வச்சுருக்கீங்க.
ம்.
ஒன்று வந்து நேற்று மாற்றப்பட்ட ஒரு உ- உள்துறை செயலாளர் அமுதா ஐஏஎஸ், அவர் நேர்மையான அதிகாரி, அது எந்த வித மாற்றம் கிடையாது.
அமுதா ஐஏஎஸ் அவர்கள். ம்.
ஆனால் திறமை இல்லாமல் சில நுணுக்கங்களை வச்சு அவங்கள வந்து அவருக்கு எந்த விதமான விஷயம் தெரியாத அளவுக்கு சில அதிகாரிகள் கொடுக்குற உத்தரவை மட்டுமே அவங்க பிறப்பித்தாங்க. ஒரு தனிப்பட்ட முறையில் செயல்படக்கூடிய அதிகாரிக்கு இப்படி ஒரு முடக்கம், முதலமைச்சருக்கு வந்து அது தெரியாமல் போனதுக்கு என்ன காரணம் தெரியாது. நான் கத்தி கத்தி கூவி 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 இப்போதான் நேற்று அந்த அம்மையார் மாற்றிருக்காங்க.
இல்ல என்ன அவங்க மேல அப்படி குறைபாடு இருக்குன்னு நீங்க நினைக்கிறீங்க?
உள்துறை செயலாளர்ன்றது சாதாரண விஷயம் இல்லைங்க. அந்த உள்துறை மட்டுமல்ல, மதுவிலக்கு ஆய்வுத்துறையும் அவங்க கையில தான் இருக்குது.
ஓகே.
இப்போ சமீபத்தில் நடந்த கொலைகள்லாம் என்னென்ன சொல்லுவீங்க? சாராயம் வந்து நீங்கள் குடிச்சு செத்தான் அப்படின்றதெல்லாம் முக்கியம் இல்லை, அது ஒரு விதமான கொலை தான்.
அவங்களுடைய ம்.
அதுக்கு அனுமதித்தது யாரு? காவல்துறையில் இருக்கக்கூடிய சில அதிகாரிகள் தானே. அப்போ அது யாருக்கா கையில் கண்ட்ரோல் வச்சிருக்காங்க? உள்துறை தானே.
ஆமா.
அந்த உள்துறை செயலாளருக்கு வந்து எந்த விதமான தகவல், ஏன்னா நான் பார்த்த அம்மா சகோதரி அமுதா அவர்கள் ஐஏஎஸை பொறுத்தவரையும் ஒரு சிறு வயதில் சப் கலெக்டராக, காஞ்சிபுரம் சப் கலெக்டராக காலத்தில் மணல் கொள்ளைகள் அத்தனை பேர்களையுமே பிடிச்சி பல விஷயங்களை பண்ணி கொடுத்துருக்காங்க.
ஓகே.
அவர் உயிருக்கே அச்சுறுத்தல் இருந்திருக்குது, அவர் உயிருக்கே ஆபத்து இருந்த சூழ்நிலை நான் கண்டு பார்த்துருக்கேன் பார்த்துறேன்.
ம். ஓகே. அவங்களுடைய கேரியர்ல இருக்கக்கூடிய நேர்மைய பாராட்டுறீங்க.
ஆனால் அதே நேரத்தில் இந்த நேரத்தில் வந்து ஒரு சில டீமில் இவங்களும் இன்வால்மெண்ட் ஆகி அந்த தன்னுடைய வேலையை செய்ய முடியாமல் அவங்களும் வந்து கடந்துட்டாங்க, இது பண்ணிட்டாங்க.
பொலிட்டிக்கல் இன்வால்வ்மென்ட்னால இப்படி நடந்துக்கிறாங்கன்றீங்க.
இப்போ எதே சொல்கிறேன், முதலமைச்சர் அவர்களை பொறுத்தவரையும் நேற்று அவர்கள் மாற்றப்பட்டதுக்கு கோடான கோடி நன்றியை தெரிவிச்சுக்கிறேன்.
ம். ம்.
அதே போல இன்னைக்கு சட்ட ஒழுங்கு கெட்டு போவதற்கு இந்த காவல்துறையுடைய தலைவராக செயல்பட்டு கொண்டிருக்கின்ற சங்கர் ஜிவால் அவர்கள், அவரை செயல்பட விடாமல் பார்த்துக்கிறாங்க சில அதிகாரிகள்.
ம்.
அதில் குறிப்பாக ரெண்டு மூன்று அதிகாரிகள் இருக்காங்க.
ம். ஓகே.
முதலமைச்சருடைய முதன்மை செயலாளர் முருகானந்தம் என்பவர், உதயச்சந்திரன் என்பவர்,
ம். ஓகே.
இன்னும் சொல்ல போனால் பா போலி பாஸ்போர்ட் வழக்கின் புகழ் டேவிட்சன் தேவாசீர்வாதன் அவர்கள்.
இல்ல இப்ப அவருக்கு நல்ல துறை வந்து மாற்றப்பட்டிருக்காங்க இல்லையா?
அதை தான் சொல்கிறேன்.
ம்.
அன்னைக்கு நான் வந்து வழக்கு போட்டு ஒரு வருஷத்துக்கு முன்னாடி அவருக்கு முன்னாடி வழக்கு போட்டு போட்ட இன்னைக்கு வரையும் வழக்கு நடத்திட்டு இருக்கேன்.
பாஸ்போர்ட் ஸ்கேம்னு நீங்க தான் ரொம்ப நாளா ரிவீல் பண்ணிட்டு இருந்தீங்க. ஓகே.
இன்னும் நான் இந்த வழக்கு இன்னும் இந்த கூடிய சீக்கிரத்தில் இங்கே நிலைவில் வந்து முடிய போகிற சூழ்நிலை இருக்குது.
ஓகே.
அது அது இரண்டாவதாக ஒரு அஃபிடவிட் தாக்கல் பண்ணியிருக்கிறேன், அதில் ஆதாரங்களை கொடுத்துருக்குறேன். அவங்களெல்லாம் சொல்கிறத வந்து நீங்கள் கேட்டுகிட்டே இருந்தீங்கன்னா, நான் சொல்கிறேன், எனக்கு அவர் தனிப்பட்ட முறையில் எதுவும் கிடையாது. இந்த ஆட்சிக்கு கலங்கு வைக்கக்கூடாதுன்னு தான் நம்ம நினைக்கிறோம்.
ம்.
நீ யாரவனா நீங்கள் வச்சுக்கிங்க, அது எனக்கு பற்றி இல்லை. ஆனால் நல்ல அதிகாரிகள் இருந்தான்னா அவர்கள் தான் வந்து சரியான உங்களுக்கு ஒரு வழிகாட்டுதல சொல்லுவாங்க.
ஓகே.
உங்களுடைய அனுபவத்திற்கு ஏற்றா போல இவர்கள் இல்லை, இவருடைய சுயநலத்திற்காக இந்த தமிழ்நாட்டையே வந்து நாசமாக்கிட்டு இருக்காங்க. அதனால தான் இன்னைக்கு இத்தனை கொலைகள், கொள்ளைகள், சாராய சாவுகள் இப்படி எல்லாமே நடந்துட்டு இருக்குது. இதற்கு யார் காரணம்னா இது போன்ற அதிகாரிகள் தான். இந்த அதிகாரிகளை அப்புறப்படுத்துங்க தமிழக முதலமைச்சர். அப்புறப்படுத்தினீங்கன்னா தூய்மையான ரெண்டு வருஷம் ஆட்சியை கொடுக்க முடியும். நல்ல ஐஏஎஸ் இருக்காங்க, நல்ல ஐபிஎஸ் சீனியர் ஆஃபீஸர்ஸ் நிறைய பேர் இருக்காங்க. இன்னைக்கு வரையும் திறமையான ஆஃபீஸர் இருக்கும் போது இன்னைக்கு வரையும் பாருங்க, படுகொலையும் கொலையும் சென்னையில் ஏற்பட்டிருக்கு.
மதுரை மட்டுமா இருக்கு?
இல்ல அது ஒரு
இது மாதிரி தமிழ்நாடு முழுக்க நடந்துட்டு இருக்குங்க டெய்லி.
இல்ல அது குறித்து தான் கேட்கணும்னு நினைக்கிறேன். மதுரையில வந்து நாம் தமிழர் கட்சியுடைய நிர்வாகி வந்து ஒரு ஒரு வெட்டி கொல்லப்படுறாரு. இதுக்கு முன்னாடி கன்னியாகுமரியில அந்த மாதிரி ஒருத்தர் நடந்திருக்கு. இப்போ இப்படி தொடர்ச்சியாக வந்து அரசியல் படுகொலைக்கு வந்து திமுக வந்து இடம் கொடுக்குதா அப்படிங்கிற ஒரு கேள்வி வந்து உருவாயிருது. அது தவிர்க்க முடியாத இடத்துல தான் போய் நிக்குது அப்படின்ற மாதிரி இருக்கு இல்லையா?
இல்லை, தமிழ்நாடு முழுக்க நான் ஏன் சொல்கிறேன்னா, ஒரு சில இடங்கள்ல மாவட்டத்தில் காவல்துறை கண்காணிப்பாளர்கள் மிக சிறப்பாக செயல்படுறாங்க.
ஓகே.
ஆனால் அதையும் மீறி வந்து சில விஷயங்களை அவங்க கண்டுபிடிச்சாலும் மேலே கொடுக்குற ப்ரெஷரில் அவங்களால வந்து செயல்பட முடியல. காவல்துறை எப்பவுமே ஃப்ரீடம் கொடுக்கணும். அதுதான் அம்மையார் ஜெயலலிதா அவர்களுக்கு கொடுத்த மிகப்பெரிய விஷயம்.
ஓகே.
அந்த அவருடைய ஆட்சி ஆளும் போது வந்து காவல்துறைக்கு மிகப்பெரிய ஃப்ரீடம் கொடுப்பாங்க.
ம்.
அந்த ஃப்ரீடம் இப்போ காவல்துறை இல்லை. ரெண்டாவது, நாங்கள் வந்து கட்டுக்கோப்பை இரும்பு குரமாக கொண்டு நான் நடக்குவேன்னு சொல்கிறதெல்லாம் இன்னைக்கு பித்தளை தகரத்து கூட லாக்கி இல்லாமல் போயிடுச்சு. அது காரணம்
இல்லை, அந்த காவல்துறைக்கு வந்து சுதந்திரம் இல்லை, இறுக்கமா இருக்குன்னா அதுக்கு காரணம் யாருங்கிற ஒரு கேள்வி.
சில அதிகாரிகள் தான் சொன்னேன். இப்போ மேற்கொண்ட அதிகாரிகள் தான் அந்த மாதிரி தவறான விஷயங்களை கொண்டு போய் நீங்கள் ஒரு நாள் போயிட்டு நீங்கள் காமிச்சிட்டு வரது இல்லை.
ஓகே.
சட்டம் ஒழுங்குன்றது மிக முக்கியமான தமிழ்நாட்டில்.
ம். ஓகே.
நீங்கள் ஜெயலலிதா அம்மையார் ஆட்சி காலத்தில் ஒரு இப்படி ஒரு சம்பவம் நடந்துருச்சுன்னா அந்த அதிகாரி தக்கடத்தக்கன்னு வாழ்வார். அப்படி அப்படி ஒரு த சூழ்நிலை வந்துடும். அவர் கடைசி வரையும் அந்த அம்மா ஆட்சியில் இருக்க வரையும் அவனை தூக்கி தூக்க வந்து ஓரம் கட்டி வச்சிரும். அப்படி ஒரு அந்த அம்மாவுடைய இது இருக்கிறாங்க.
அப்படி மார்க் பண்ண சில அதிகாரிகள் இருந்தாங்க இல்லையா?
அதைத்தான் நான் சொல்கிறேன். இப்போ நான் எனக்கும் முருகானந்துக்கும் எந்த பிரச்சனையும் கிடையாது. முதலமைச்சர் முதலமைச்சர் இல்லை டேவிட்சன் தேவாசீர்வாதம் ஒரு தவறு செஞ்சிருக்காரு.
ம்.
அந்த தவறை நம்ம சுட்டி காட்டுறோம், நீதிமன்றத்தை வழக்கு நடத்துகிறோம்.
ம்.
அருணுக்கும் என்னன்னா, அருண் சில விஷயங்கள் தப்பு பண்ணுறாரு, அந்த தப்புகளை நம்ம சுட்டி காட்டுறோம், அதுக்கு நீதிமன்றத்துக்கு போகிறோம்.
ஓகே.
ஆனால் இது போன்ற உண்மை சம்பவங்களை சொன்னால் அவங்களுக்கு போது அவங்க செல்போனை டேப் பண்ணுறது, அது வந்து நீங்கள் இந்த அக்கறையை எங்கே காட்டணும்னு கேட்டீங்கன்னா, குற்றம் செய்கிறான் இல்லையா, குற்றம் புரியறான் இல்லையா, கொலகாரன் இருக்கான் இல்லையா, சாராயம் விற்கிறான் இல்லையா, கள்ளக்கடத்தில் கடத்துறான் இல்லையா, இதோ பிரவுன் சுகர் கடத்துறான் இல்லையா, அவனை டேப் பண்ணுங்க.
ம்.
சமூகத்தில் உடைய அக் நான் சமூகத்தின் மீது இருக்கிற அக்கறையில் நாங்கள் வந்து பேசுகிறோம். இந்த தவறு செஞ்சால் நீங்கள் திருத்திக்கணும், அதுதான் அதிகாரிகளுடைய வேலை. தவறு செஞ்சால் நீதிமன்றத்தில் நீங்கள் நோட்டீஸ் அனுப்புங்க, எத்தனையோ டெப்ரமேஷன் போடலாமே, அதை கையாளுறதுல பொய் வழக்கு போடணும்னு நினைக்கிறாங்க. இந்த டேப் பண்ணுறதெல்லாம் இங்கே தாங்க அயோக்கியத்தனம் நடக்குது, இந்த திமுக ஆட்சியில் மட்டும்தான். அதுக்கு நாங்கள் வந்து குறிப்பாக சில அதிகாரிகள் தான் காரணமாக இருக்கிறாங்க. அதனால தான் சொல்கிறேன், சட்டம் ஒழுங்கு சீரழிஞ்சு போயிடுச்சு. இனிமேலாவது ஒன்றுனா இது போன்ற அதிகாரிகளை தூக்கி எறிங்க. அவர்கள் இப்போ நேற்று நான் பண்ண விஷயம் அமுதா அவர்களை எடுத்த உடனே நான் வெரி ரொம்ப சந்தோஷமாக இருந்தேங்க. நான் வெரி ஹாப்பி. இந்த ஆட்சி உண்மையாகவே வந்து கொஞ்சம் மாற்றம் கிடைக்கும், அதிகாரிகளை மாற்றணும்னு நினைக்கிறோம்.
ஓகே.
எனக்கு தனிப்பட்ட வன்மம் எதுவுமே கிடையாது.
ஓகே.
நல்லது நடந்தால் நாட்டு ஏங்க இந்த நாட்டுடைய முதலமைச்சர் நல்லது செஞ்சால் ஏங்க சீமான் வரப்போகிறாரு, ஏங்க வந்து எடப்பாடி வரப்போகிறாரு, ஏங்க வந்து அண்ணாமலை வரப்போகிறாரு?
ஓகே.
மக்கள் ஏற்றுப்பானா? நீங்கள் இப்போ இன்னொரு கேள்வி கூட கேட்கலாம், நாற்பது தொகுதி ஜெயிச்சிருக்காங்களா சார், இடைத்தேர்தல் ஜெயிச்சிருக்காங்க சார் அப்படின்னு கூட அடுத்த கேள்வி நீங்கள் கேட்கப்படலாம்.
ம். விக்கிரவாண்டி இடைத்தேர்தலையும் ஜெயிச்சிட்டாங்களே. ஆமா.
அதுதான் சொன்னேன், எதிராளிகளுடைய பிரிவினை பலவீனத்தை வச்சுக்கிட்டு நீங்கள் ஜெயிச்சதெல்லாம் ஜெயிச்சதா சொல்ல முடியாது.
ம்.
அது வந்து வேற ஒரு கணக்கில் போயிடும். நீங்கள் நல்லா யோசிச்சு பாருங்க. இப்போ ஜெயலலிதா அம்மையார் வந்து நீங்கள் நின்று ஜெயிச்சிருக்கீங்க, அன்னைக்கு உங்க அப்பா தந்தையார் செஞ்சார் பார்த்தீங்களா, ஒரு மைனாரிட்டி அரசா இருந்தா கூட அது நின்று போறாரு.
ம்.
ரெண்டு ஆளுமை இருந்துச்சு.
ஆமா.
இன்னைக்கு வந்து நீங்க தவறான, அன்னைக்கு ஒரு ஐஏஎஸ் ஆஃபீஸரோ எந்த ஒரு ஐபிஎஸ் ஆஃபீஸரோ, அன்னைக்கு ராஜமாணிக்கணும் ஒரு ஐஏஎஸ் ஆஃபீஸர், அவர் போய் ஐயா இந்த மாதிரிங்க, நேர்மையான ஆஃபீஸர் அவர், ஐயா இந்த மாதிரிலாம் நடக்குதுங்கய்யா ஆ அப்படின்னு சொல்லுவார்.
சரிங்க. ஓகே.
ஐயா அப்படியா, சரியா இருக்குமாய்யா அந்த அதிகாரி தூக்கணும் என்னாரு. ஐயா இது செஞ்சால் தாங்க நல்லாயிருக்கும்.
ம்.
சரியா அது முடியா ஒரு ஒரு மூணு மாதம் முடியா அவனை பார்த்துக்கலாம், அதை அவனை கூப்பிட்டு வான் பண்ணியா அப்படின்னு சொல்லுவார்.
ம். ம்.
இன்னைக்கு அப்படியா இருக்குது?
ம்.
இவர்கிட்ட எந்த விஷயமும் கொண்டு போய் சேர்க்க முடியல முதலமைச்சர்கிட்ட. முதலமைச்சரை வந்து இன்னைக்கு தமிழ்நாட்டில் முட்டு சந்தில் கொண்டு போய் நிற்க வைக்கிறதுக்கான முயற்சிகளை இந்த அதிகாரிகள் ஏதோ யாரோ ஒரு இயக்கத்துக்கு வேலை செய்கிறாங்க, திமுக அரசாங்கத்துக்கு வேலை செய்யலைன்றது தான் என்னுடைய கருத்து. நான் சொல்கிறேன், அரசாங்கம் நல்லா இருந்தால் தாங்க நாடு நாட்டு நடக்கணும் நல்லா இருப்பான்.
ஓகே.
அரசாங்கமே சரியில்லைன்னா இப்போ என்ன பண்ணுவான்? அரசாங்கத்தை முதலமைச்சர் தான் முடிவு பண்ணணும். முதலமைச்சர் எப்போ அதுதான் சொல்ல வரேன், பல இடங்களை சொல்கிற விஷயம் அதுதான். குறிப்பாக நீங்கள் சரிய முடியலன்ற பட்சம், ஏதோ ஒரு சூழ்நிலை இருக்கும் பட்சத்தில் இந்த உள்துறையாவது வந்து தம்பி உதயநிதி தம்பி உதயநிதி கொடுத்தா கூட அவர் ஏதோ அந்த இளைய வட்டம் கொஞ்சம் ஒரு சித்த ஒரு மாற்றத்தான விஷயங்களை பண்ணுவாருன்னு நினைக்க நம்புறேன்.
ஓகே. ஓகே.
நம்பினா நாட்டு மக்களுக்கு நல்லது, நல்லது நீங்கள் நல்லது செஞ்சால் நாட்டு மக்களுக்கு நல்லது, இல்லைன்னா நாசமாக போகிறதும் இது வீணாக போகிறதும் உங்ககிட்ட தான் இருக்குது.
ம். இப்போ அதையும் தாண்டி வந்துட்டு சென்னை மாநகரத்தினுடைய கமிஷனராக இருந்த ராதாகிருஷ்ணன் அவர்கள் மாற்றப்பட்டிருக்கிறாரு. ஏற்கனவே அவர் மேல அவருக்கு நல்ல பேரும் இருக்கு, சில விமர்சனங்களும் அவர் மேல இருந்துச்சு. ஸோ இந்த மாற்றம் எப்படி பலன் கொடுக்கும்னு நினைக்கிறீங்களா?
அதாவது திரு ராதாகிருஷ்ணன் ஐஏஎஸ் அவர்கள் வந்து ஏற்கனவே அவர் வந்து அடிஷ்னல் சீஃப் செக்ரட்டரி ரேங்க்கு.
ம்.
அவரை கொண்டு வந்து சென்னை மாநகர கா கமிஷனராக போடும் போதே நான் வந்து அவரை டீ ப்ரொமோட் பண்ணுறாங்களோன்ற மாதிரி எனக்கு ஒரு இது இருந்துச்சு இருந்துச்சு ஆனால் சென்னை மாநகரத்தில் பல விஷயங்களை அவர் வந்து பல சூழ்நிலைகள் நம்ம ஃபீல்டில் இறங்கி வேலை செய்கிறார்.
ஆமா. ஒரு ஃபீல் இருந்துச்சு. ம்.
நான் இதுக்கு முன்னாடி இந்த சில ஐஏஎஸ் ஆஃபீஸரில் பிரகாஷ் ஐஏஎஸ் ஒருத்தர் இருந்தார், அவர் ஃபீல்டுக்கு வருவார்.
ஓகே. ஓகே.
ஒரு சில ஐஏஎஸ் ஆஃபீஸர்களை பார்த்துருக்கேன். சில ஐஏஎஸ் ஆஃபீஸர்லாம் பார்த்தீங்கன்னா அந்த ஏசிஆரை விட்டே வெளியே வர மாட்டாங்க.
ம். ஓ.
நான் எனக்கு ஒரே ஒரு வருத்தம் என்னடா செய்யாமல் போயிட்டாரேன்றது வருத்தம் என்னன்னு கேட்டிங்கன்னா, அந்த சென்னை மாநகரத்தில் பல ஹோர்டிங்ஸ்கள் வந்து இன்னைக்கு அன்ஆத்தரைஸ்டாக வந்திருக்குது. அதுவும் வந்து மக்களுக்கு மிகப்பெரிய விபத்தை ஏற்படுத்தும்.
ம். ம்.
கடைசியாக அது ஒரு கம்ப்ளைண்ட் அமைச்சிருக்கேன், கேஸ் வழக்கு இன்னும் ரெண்டு மூணு நாளில் வழக்கு போகுது சென்னை உயர்நீதிமன்றத்தில்.
ஓகே.
இதையெல்லாம் செஞ்சிருக்கணும். நீங்கள் மாடுகள் முட்டின செஞ்சீங்க, நாய்களுக்காக செஞ்சீங்க, அதெல்லாம் நம்ம பாராட்டுறோம்.
ஆமா.
ஆனால் அதுக்கு வந்து ஒரு இது கிடையாது. ஆனால் இப்போ அவர் கொடுக்கப்பட்ட பதவி ஏற்கனவே அந்த உணவுத்துறை பதவியில் இருந்தவர், ஒரு மூன்று மாத காலம் அவர் இருந்தார்.
ஓகே. திரும்ப கொடுத்துருக்காங்க. ஆ.
நான் அந்த நேரங்களையும் சொல்லியிருக்கேன், திமுக அரசு ஆட்சி பொறுப்பேற்றதுக்கு பிறகு ஒரு பொங்கல் நிகழ்ச்சியில ஆயிரத்தி இரநூறு கோடி ரூபாய் ஊழல் செஞ்சிருக்கிறாங்க.
ம்.
இது போன்ற ஒரு கேவலமான பொருளை வந்து, அதாவது நம்ம ஏதாவது கெட்டு போன பொருள் பொருள் கூட நம்ம வந்து நம்ம வீட்டில் இருக்கிற ஜீவராசி கூட கொடுக்க மாட்டோம்.
ம்.
ஆனால் மோசமான கேவலமான பொருளை ஒரு மனிதவாசி கொடுத்த ஒரே இயக்கம் திராவிட இயக்கத்துக்கு தான், திராவிட முன்னேற்ற கழகம் தான்.
நேற்று கூட எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இதை விமர்சிச்சாரு. பொங்கல் தொகுப்பு வந்து ஒரு பெரிய ஏமாற்றாக நடத்தப்பட்ட ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு நினைக்கிறேன். அப்போ கொடுக்கப்பட்ட பொங்கல் தொகுப்புல ஒரு ஊழல் நடந்திருக்குன்னு அவர் குற்றம் சாட்டார். திரும்ப திரும்ப அந்த பொங்கல் தொகுப்பு வந்து குற்றம் சாட்டப்படுது. அப்போ இந்த முறை அவர் மாறிட்டார் அப்படிங்கிறப்ப அவர் நடவடிக்கை எடுப்பார் நம்ம நினைக்கலாமா?
இல்லை, இப்போ இது வந்து ராதாகிருஷ்ணன் அவர்களுக்கு முன்னாடி நடந்த சம்பவம் இந்த சம்பவம்.
ஓகே. புரியுது.
ஆனால் ராதாகிருஷ்ணன் வந்ததுக்கப்புறம் நான் சில ஆர்டிஐல போட்டு கம்ப்ளைண்ட்டை கொடுத்து சில இதில் மாறுதல் பண்ணார்.
ம்.
இப்போ அவர் இனி வந்து வந்து அந்த துறையை நிறுத்த வேண்டிய இடத்துல இருக்கிறார். ஏன்னா அடிப்படையாக அந்த துறை மிக முக்கியமான துறை.
ஓகே. ம்.
ஏன்னு கேட்டினா உணவு பாதுகாப்பு துறை சாதாரண விஷயம் இல்லை. அடிப்படை மக்களுடைய வயிற்று நிரப்புற ஒரு விஷயம்.
ஆமா.
ரேஷன் அரிசி மட்டுமே, ரேஷன் பொருட்களை மட்டுமே நம்பியிருக்கிற இன்னைக்கு இன்னும் கிடைக்க சொல்ல போனால் இன்னைக்கு மக்கள்கிட்ட பாமாயில் கிடைக்கல, துவரம்பருப்பு கிடைக்கலன்னு வருத்தம் தமிழ்நாடு முழுக்க இருக்கு.
ஆமா. இன்னைக்குமே குற்றச்சாட்டு வந்திருக்கு.
அதை இந்த இந்த காவல் இந்த ராதாகிருஷ்ணன் ஐஏஎஸ் அவர்கள் வந்து அதை நிறைவேற்றணும்.
ம்.
ஏன்னா சில விஷயங்கள் என்னன்னு கேட்டீங்கன்னா மந்திரிகளுக்கு ஒரு மண்ணும் தெரியாதுங்க, உண்மையாவே தெரியாது.
ம்.
ஏதோ வந்து காசு அடிக்கணும், பணம் பண்ணணும், அந்த நோக்கம் மட்டும் தான் மந்திரி வச்சிருக்காங்க, வேற எதுவுமே இல்லை.
ம்.
சில ஐஏஎஸ் ஆஃபீஸர்கள் இது போல எடுத்து சொல்றாங்க. ஆனால் ராதாகிருஷ்ணன் அவர்கள் பொறுத்தவரையும் ஏடிஎம்கே ஹெல்த் செக்ரட்டரி வந்தார், அங்கேயும் பல விஷயங்களை பண்ணியிருக்காரு, பண்ணாரு.
ம். ஆமா. சுனாமி நேரத்திலயுமே நெறைய செயல்பாடுகள்.
இல்லை, அவருடைய செயல்பாடு எப்பவுமே ஃபீல்டில் இருந்துனே இருக்கும்.
எஸ்.
ஒரு சில நேரங்களில் நானே வருத்தப்பட்டு கூட அவரை வேதனைப்பட்டிருக்கேன்.
ஓகே.
ஏன்னா இதெல்லாம் தப்பா இருக்குங்கன்னு சொல்லி நான் புகார்லாம் அனுப்பிச்சிருக்கேன்.
சரி, சரி.
ஸோ அதெல்லாம் வந்து இனிமேல் மாற்றப்படணும் அப்படின்றது. அதனால தான் சொன்னேன், தமிழக முதலமைச்சர் இது போன்ற ஐஏஎஸ் ஆஃபீஸர்களை நீங்க வந்து வெளியில கொண்டு வாங்க, அதுதான் உங்களுக்கு சரியா இருக்கும்.
ம்.
உங்களை சுத்தி ஒரு வட்டத்தை போட்டுக்கிட்டு உங்களுக்கு ஒண்ணுமே தெரியாத, பார்வை தெரியாத மாதிரியே உனக்கு வழ வழக்கமா நடத்துறாங்க உள்ள வச்சுக்கிட்டு, அது அவ்வளவும் ஆபத்து.
ம்.
முதலமைச்சர் ஃபீல்டுக்கு வாங்க. பாருங்க, சாதாரணமாக ஒரு ஃபோன் எடுத்து இவனுக்கு ஃபோனை போட்டு கொடுத்துட்றானுங்க. என்னம்மா நான் தான் முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் பேசுகிறேன் அப்படின்னா போதாது.
ம்.
இதெல்லாம் செட்டப்பு. நீங்களே போங்க, பழைய மாதிரி நீங்கள் சைக்கிள் எடுங்க, உடல்நிலை சரியில்லைன்னா வண்டியில் போய் இறங்குங்க, திடீர்னு நிறுத்துங்க, டீ கடைக்கு போங்க, என்னங்க இருக்குன்னு கேளுங்க.
ம்.
தயவு செய்து அதிகாரிகளை வெளில நிற்க சொல்லுங்க. ஏன்னா அவன் வெளில போய் அவன் அவன் உண்மையை சொன்னான்னா இவனுக்கு போய் வெளில போய் பின்னாடி போயிட்டு ஏதாவது பிரச்சனை பண்ணுவான்.
ஓகே.
முதலமைச்சர் கண்டிப்பாக அந்த காணொலியை பார்த்துட்டு நேரடியாக வாங்க சார், நீங்கள் உங்கள் நாடு சுபிச்சா இருக்கு, சந்தோஷமா இருக்கு, ப பக்காவாக வந்து சட்டத்துறை வந்து சட்ட ஒழுங்கு சரியா இருக்கும் வேணா, நீங்கள் எதுக்கு பயப்படுறீங்க?
ம்.
ஒரு நூறு அடி தள்ளி வச்சிருங்க காவல்துறை அதிகாரிகளை, ஐஏஎஸ் தள்ளி வச்சுட்டு நீங்கள் இறங்கி வந்து பாருங்க. மக்கள்கிட்ட நீங்கள் நாலு ஒரு நாலு இடத்துல இறங்குங்க சார். இந்த நாட்டில் என்ன நன்மை என்ன நடந்திருக்குது, கேவலது கெடுது என்ன நடந்திருக்குன்னு தெரிஞ்சிருக்கும். அது தெரியாதனால தான் ஒரு நாலு அதிகாரி ஒன்று போட்டு ஒரு குழப்பத்தை வச்சிருக்காங்க. தயவு செய்து விட்டு வெளியில வந்து தமிழ்நாட்டு மக்களை காப்பாற்றக்கூடிய இடத்துல நீங்க இருக்கீங்க. காப்பாற்றுகிற நம்பிக்கையை இந்த காணொலியில சொல்றேன்.
எங்களோட இணைந்து நெறைய கருத்துக்கள பகிர்ந்தீங்க. ரொம்ப நன்றி சார்.
நன்றி ஐயா.
saattai எடுத்து நாட்டை திருத்து, இளம் தலைமுறை தானே நீ வழி.